பயம் என்பது உங்கள் வாழ்க்கையை திருடும் மிகப் பெரிய திருடன். அது கனவுகளை மறைத்து, இப்போதைய தருணத்தை அழித்து, உங்களை ஒருங்கியே இரு, பாதுகாப்பாக இரு என்று சிறையில் அடைக்கிறது. நாம் பயத்தை அழிக்க, அடக்க அல்லது தப்பித்து ஓட முயற்சிக்கிறோம். ஆனால் எதிர்ப்பு செல்லும் இடமெல்லாம் பயம் இன்னும் பெரிதாகவே வளர்கிறது. ஏனெனில் பயம் என்பது உண்மையில் நிகழப்போகும் ஆபத்து அல்ல, அது மனதின் கற்பனையால் உருவாக்கப்பட்ட ஒரு பழைய பதிவு, கடந்த கால வலியின் ஆற்றல் எதிரொலி மட்டுமே. இப்போது உங்களுக்கு விடுதலை தரும் உண்மை. பயம் ஒரு கதை பிளஸ் உடல் உணர்வு மட்டுமே. கதையை நம்பும்போது அது பூதமாகிறது. கதையை விட்டு உடல் உணர்வை மட்டும் நடுநிலையாக பார்க்கும்போது அது முப்பது முதல் தொன்னூறு வினாடிகளுக்குள் தானாக கரைந்து விடுகிறது. இது உளவியல் மற்றும் நரம்பியல் ஆராய்ச்சியால் நிரூபிக்கப்பட்ட உண்மை. டாக்டர் ஜோன் ரோசன்பர்க் டாரா முறை என்பது இதை நிரூபிக்கிறது. செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இதை இப்போதே முயற்சித்து பாருங்கள். ஒன்று, பயம் வரும்போது ஆஹா, வந்துவிட்டதா என்று உள்ளுக்குள் புன்னகைத்து வரவேற்கவும். இரண்டு, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மூன்று, மெதுவான ஆழமான சுவாசங்கள் எடுங்கள். நான்கு, இந்த உணர்வு உடம்பில் எங்கே இருக்கிறது என்று கேளுங்கள். நான்கு, மார்பில் இறுக்கமா, வயிற்றில் புரட்டா, தொண்டையில் அடைப்பா? ஐந்து, கதைகளை நிறுத்துங்கள். என்ன ஆகுமோ, தோற்றுப் போவேனோ என்ற எந்த சிந்தனையும் வர அனுமதிக்காதீர்கள். ஆறு, உணர்வின் இடத்தை மட்டும் நூறு சதவீதம் கவனியுங்கள். எந்த தீர்ப்பும் இல்லாமல் ஒரு விஞ்ஞானி போல. தொன்னூறு வினாடிகளுக்குள் அலை வடியும். அது வடிந்த பிறகு மனம் தெளிவாக, உடல் லேசாக, தைரியம் தானாக பிறக்கும். வாழ்க்கையை மாற்றும் கூடுதல் உண்மைகள். நீங்கள் பயத்தை எதிர்க்கும் ஒவ்வொரு முறையும் நரம்பு மண்டலம் இது உயிருக்கு ஆபத்து என்று நினைத்து கார்டிசோல், அட்ரினலின் சுரக்க வைக்கிறது. நீங்கள் ஏற்கும்போது பாராசிம்பத்தட்டிக் சிஸ்டம் இயங்கி உடனடி அமைதி வருகிறது. பயத்தை தழுவுபவர்கள் மட்டுமே உண்மையான ஆக்க சக்தியை பெறுகிறார்கள். ஏனெனில் பயம் என்பது ஆக்க சக்தியின் மறுபக்கம். அதே ஆற்றல் தைரியமாக மாற்றப்படுகிறது. காரல் ஜங் சொன்னார், நாம் எதிர்க்கும் நிழல் நம்மை ஆள்கிறது, நாம் தழுவும் நிழல் நமக்கு சக்தியாக மாறுகிறது. லாவோசு, மென்மையானது கடினத்தை வென்றெடுக்கும், இருப்பில்லாதது வாய்டு இருப்பை ஆள்கிறது. பயத்தின் மையத்தில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அதில் நுழைந்தால் பயமில்லாமல் போகிறது. எக்கார்ட் டோல்லே, பயம் எப்போதும் எதிர்காலத்தை பற்றியது. நிகழ்காலத்தில் தங்கியிருந்தால் பயத்துக்கு இடமே இல்லை. இந்த ஒரு பழக்கத்தை மட்டும் இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து செய்தால் பேச பயம், தோல்வி பயம், நிராகரிப்பு பயம், மரண பயம் கூட படிப்படியாக கரைந்துவிடும். நீங்கள் இழந்த தைரியம், நம்பிக்கை, சுயமரியாதை எல்லாம் திரும்ப வரும். கனவுகள் நிஜமாகும். உறவுகள் ஆழமாகும். வாழ்க்கை ஒரு கொண்டாட்டமாக மாறும். இப்போதே தொடங்குங்கள். அடுத்த முறை பயம் வரும்போது ஓடாதீர்கள். திரும்பி அதை அணைத்துக் கொள்ளுங்கள். அந்த அணைப்பில்தான் உங்கள் உண்மையான விடுதலை இருக்கிறது. நீங்கள் இனி பயப்படுபவர் அல்ல, பயத்தை வெல்பவர். வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கிறது. போய் வாருங்கள். அன்பார்ந்த.
பயம் என்பது ஒரு சுவரை போன்றது. அது நம் கனவுகளுக்கும் நிஜத்திற்கும் இடையே எழுந்து நம்மை முழுவதுமாக முடக்குகிறது. நாம் அனைவரும் பயத்தை அடக்க, அதை எதிர்த்து போராட அல்லது அதிலிருந்து ஓட முயற்சிக்கிறோம். ஆனால் இந்த எதிர்ப்புதான் பயத்தை மேலும் பலப்படுத்துகிறது. பயம் என்பது ஒருபோதும் நிகழாத விஷயங்களைப் பற்றிய கதைகளை சொல்லும் மனதின் பழக்கமையாகும். அது நிகழ்காலத்தின் அச்சுறுத்தல் அல்ல, கடந்த கால அனுபவங்களின் ஆற்றல் எதிரொலி மட்டுமே. இந்த இடத்தில் நாம் அணுகுமுறையை தீவிரமாக மாற்ற வேண்டும். தத்துவஞானி லாவோட்ஸு கூறுவது போல, சரணடைவதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள், நீங்கள் எதிர்ப்பதன் மூலம் தோற்கிறீர்கள். பயத்திலிருந்து ஓடுவதை நிறுத்திவிட்டு அதை நடுநிலையுடன் கவனிக்க வேண்டும். பயம் உடலிலும் மனதிலும் எப்படி செயல்படுகிறது என்பதை உன்னிப்பாக பாருங்கள். பயம் என்பது வெறும் சிந்தனை அல்ல, அது வயிற்றின் இறுக்கம், இதயத்தின் படபடப்பு அல்லது கைகளின் வியர்வை போன்ற தூய உடல் உணர்வுகளின் ஒரு தொகுப்பாகும். நீங்கள் பயத்தை ஒரு கதையாக பார்க்கும்போது அது பெரிதாகிறது. அதை வெறும் உடல் உணர்வாக பார்க்கும்போது அது கரைந்து போகிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், ஒரு பய உணர்வு எழும்போது கண்களை மூடி அந்த உணர்வில் மூன்று ஆழமான சுவாசங்களை எடுங்கள். உங்கள் கவனிப்பை பயத்தின் உடல் இருப்பிடத்திற்கு மட்டுமே செலுத்துங்கள், அதை பற்றி மனம் சொல்லும் கதைகளுக்கு அல்ல. நீங்கள் பயத்தை வெளியேற்ற முயற்சிக்காமல் அதற்கு சாட்சியாக இருக்கும்போது அந்த உணர்வு மெதுவாக சிதறுவதை காண்பீர்கள். இதைத்தான் அமெரிக்க சிந்தனையாளர் ரால்ஃப் வால்டோ எமர்சன் வேறு விதமாக கூறினார்: நாம் அஞ்சும் விஷயங்களை நாம் செய்யும் போதுதான் வலிமை கிடைக்கிறது. அதாவது, நீங்கள் பயத்தை எதிர்த்து போராடாமல் அதை உடலின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொண்டு அதன் மூலம் செயல்படும் போதுதான் உண்மையான விடுதலை கிடைக்கிறது. உளவியலாளர் கார்ல் ஜங் வலியுறுத்தியது போல, நாம் அஞ்சுவதை தழுவிக்கொள்வதன் மூலம் மட்டுமே முழுமை அடைகிறோம். இந்த உணர்வை எதிர்த்து போராடுவதை கைவிடுவதன் மூலம் உள்ளமைதியையும் அச்சமற்ற தன்மையும் அடைகிறீர்கள்.